திருச்சி திருக்குறள் பேரவை சார்பில் திருக்குறள் பெருமையை கலைகளின் வாயிலாக உலகுக்கு உணர்த்தும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இசை வடிவில் திருக்குறள் பாடலுக்கு நடனப் போட்டி திருச்சி காவேரி மகளிர் கல்லூரியில் நடைபெற்றது. திருக்குறள் பாடல்களுக்கு பரதநாட்டியம் பயின்ற மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று நடனமாடினர். முதலிடம் பெற்றவருக்கு 10,000, இரண்டாம் இடம் பெற்றவருக்கு 8,000, மூன்றாம் இடம் பெற்றவருக்கு 6,000 மற்றும் நான்காம் இடம் பெற்றவருக்கு 4,000 ரூபாய் பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகளின் திருக்குறள் நடனப் போட்டியை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.